இந்த டேபிள் போட்டிருக்கீங்க, இந்த டேபிள் இங்கே விட்டுட்டு போனீங்க அப்படின்னா ஆயிரம் வருஷமாவது டேபிள் அப்படியே தான் இருக்கும், எந்த மாற்றமும் ஏற்படுத்தாது. அதை போய் நீங்கள் அடித்தாலும் ஒன்றாகாது, ஒன்றுமே ஆகாது. அது வந்து என்னது, ஒரு ஜந்து, ஒரு வஸ்து. ஆத்மான்னு நம்ம கூறக்கூடிய ஆத்மான்றது என்ன அப்படின்னா எப்பொழுதுமே
இப்போ பைபிள் படித்தவன் தைரியமாக நான் கிறிஸ்துவன் சொல்கிறான், குர்ஆன் படித்தவன் தைரியம் நான் இஸ்லாம் சொல்கிறான்.
ம் ஆ
ஆனால் பகவத் கீதை படிக்காமலே நம்ம நிறைய பேர் இந்துன்னு சொல்லிக்கிறோமே, எதை வச்சு?
ம் சரி.
இந்த பதில் எனக்கு வேணும்.
வித்யா வினய சம்பன்னே கவி ஹஸ்தினி சுனீச்சேவ ஸ்பாகேச்ச பண்டிதா சமதர்ஷினா. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு பண்டிதன்றவன் யாரு, அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா இவரையும் அவரையும் ஒரு ஆட்டையும் ஒரு மாட்டையும் ஒரு நாயையும் நாயை உண்பவனையும் அனைவரையும் ஒன்றாக பார்ப்பவன் தான் ஒரு வித்யா வினயன். வித்யா வினயன்னா பண்டிதன். அவன் எதை பார்க்கறான், உள்ள இருக்கிற ஆத்மாவை பார்க்கிறான், வெளில ஒரு சட்டையை பார்க்கல. அவர் வெள்ளையா இருக்கார், இவர் கருப்பா இருக்கார், அவர் மஞ்சள் சட்டை போட்டிருக்கார், சிவப்புல சட்டை போட்டிருக்கார், சட்டையை பார்ப்பது மனிதனோட சுபாவம் இல்லை.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருப்பவர் salem iskcon நிர்வாகியான திரு ஸ்ரீராமதாஸ் அவர்கள். இவரோட நம்ம நிறைய நேர்காணல்கள் பண்ணியிருக்கோம், நிறைய கேள்விகளும் நிறைய பதில்களும் இவர்கிட்ட தெரிஞ்சிருக்கோம். ஆனால் இந்த ஒரு நிகழ்வில் நம்ம வந்து பலதரப்பட்ட மக்களோட ஆன்மீக கேள்விகளாகவும் இல்லை அவங்களோட சந்தேகமாகவும் நம்ம அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம். இந்த ஒரு சிறப்பு நிகழ்வில் நம்ம கூட சிறப்பு விருந்தினராக நடிகரும் நடிப்பு ஆசிரியருமான திரு ஜெயராவ் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இப்போ நான் வந்து கடவுள் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, இல்லை எனக்கு கடவுள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் ஒரு ஆசை இருக்குன்னா, நான் இந்த வழிபாடு இந்த வழிபாடை பின்பற்றும் போது உங்களால் கடவுளை உணர முடியும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, அப்போது இது இது இப்போ நான் இது பண்ணால் மட்டும்தான் ஒரே ஆப்ஷன், எப்படி நான் அதை நம்ப முடியும்?
So I'm just adding to அவர் சொன்ன பாயிண்டில்.
நான் அதே பண்ணுங்க பண்ணு.
ஸோ இப்போ நீங்கள் ஆன்மீகவாதம்னு சொன்னதே நான் ஃபஸ்ட்டு ஒத்துக்கல. ஏன்னா அதை வாதிக்கக்கூடிய ஒரு விஷயமே இல்லை. It should it should bud from inside you. அது உள்ளே இருந்து வரக்கூடிய ஒரு விஷயம். அது எல்லாருக்கும் வருமான்னு கேட்டால் எனக்கும் தெரியாது. பட் அது அப்படி வரணும்னு நான் நினைக்கிறேன் ஆன்மீகங்கிற ஒரு விஷயம். ஸோ ஆன்மீகவாதிங்கிற ஒரு டேர்மே வந்து I am against it. நீ வாதிக்கக்கூடிய ஒரு விஷயமே கிடையாதுப்பா, அந்த மாதிரி தான் நான் சொல்லுவேன் if somebody is asking me.
ம்
இப்போ இது கூடவே you told சின்ன வயசுலேருந்து அந்த எட்டு வயசுக்குள்ளே whatever you are forming your brain அதுதான் வந்து பல காலத்துக்கு பண்ண போகிறாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. இப்போ என்னோடய லைஃபே உதாரணமாக எடுத்தால் நான் வந்து ஒரு பெரிய, so I'm not telling the name, ஒரு இன்ஸ்டியூஷனில் தான் I was brought up. அங்கே வந்து கரிக்குலத்தை விட தே வேர் ஃபோக்கஸிங் ஆன் இந்த ஆத் ஆத்மீயமான things, as sir told medi meditation, yoga. அப்புறம் வந்து நான் இப்போவும் யோசிப்பேன், ஒரு லஞ்சுக்கு முன்னாடி we have half an hour prayer.
ம்
So அது வந்து we are offering the Goda. So அது வந்து எனக்கு அப்போ பிடிக்கலனாலும் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் போக போக அது எனக்கு பழக்கமாயிடுச்சு, என்னோடய வாழ்க்கையோட ஒரு பாகமாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் நான் அதுக்கு அர்த்தம் தேட ஆரம்பித்தேன். அந்த மாதிரியெல்லாம் போயிட்டே இருந்துச்சு. பட் ஒரு ஒன் அட் ஒன் இன்ஸ்டன்ஸ் இப்போ வந்து அங்கே கரிக்குலம் ஃபிஃப்டி பர்சன்ட்னா இந்த பக்கம் ஆன்மீகம் எனக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு, பட் அதுதான் என்னால் ஈக்குவலாக எடுத்துகிட்டு போக முடியல. நான் இந்த பக்கம் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணாங்க, எனக்கு ஒரு ஒரு ரொம்ப நெகட்டிவான ஒரு விஷயம் வாழ்க்கையில் நடந்துச்சு. அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மென்டர் இல்லை ட்ரெயினர் யாராச்சும் ஒரு கோச் இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி அந்த ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷனோட ஹெட் தலை தலையதிகாரி வந்து எனக்கு அது கோச்சாக நான் பார்த்தேன், இல்லை உலகம் பூ- பூரா பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஆள் தான். ஸோ அப்போ அவர் என்னோட ஒரு cousin brother. So he was affected with brain cancer when he was in third standard, fourth standard. So அப்போ நான் ஃபிஃப்த்தில் இருந்தேன். அந்த சாமி வந்து பார்த்துட்டு he is gonna சர்வைவ்னு என் என் முன்னாடி சொல்லிட்டு போனாங்க. After three days he died. So இப்போ வந்து அஹ், நான் எதுக்கு அந்த நம்பிக்கை வச்சிருக்கணும்? இல்லாட்டி நான் அந்த எட்டு வயசு தாண்டி பத்து வயசு வந்து எனக்கு இருக்கிற கேள்வி வந்து பத்து வயசாக என்னை வந்து ஒருத்தன் ஏமாத்திட்டு இருக்கான். நானும் இது சொல்லி நம்பி தம்பி உட்காந்துட்டு இருந்தேன். இப்போ அந்த ஏமாற்றம் வந்து எனக்கு ரியாலிட்டியாக மாறுது. என் கூட பிறந்த மாதிரி ஒரு தம்பி வந்து he is lost, I lost him.
உங்கள் கேள்வி எனக்கு புரிஞ்சிடுச்சு. இப்போ முதல்ல இவர் கேள்வி சொல்லிட்டு உங்கள் கேள்வி பதில் சொல்கிறேன். இவர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, எது வந்து ஃபைனல் ட்ரூத் அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதுதான் நீங்கள் கேட்ட கேள்வியினுடைய ஒரு லைன். இப்போ அதே எக்ஸாம்பிள் வரேன். இந்த கேமரா இருக்குது, நான் சொன்ன அதே எக்ஸாம்பிள். இந்த கேமராவை எப்படி ஆப்ரேட் பண்ணுன்றதை எப்படி தெரிஞ்சுப்பீங்க? அந்த கம்பெனி சோனி கம்பெனி, உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு சோனி கம்பெனி கேமரா. அந்த சோனி கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மேனுவல் ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த மேனுவல் என்ன எழுதியிருப்பாங்க அப்படின்னா, சோனி கம்பெனி கேமரானா இப்படி இருக்கும், மற்ற கம்பெனி எப்படி இருந்திருக்கலாம், இந்த சோனி கம்பெனி கேமரா இதான் இப்படி இருக்கும், இது ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன, இதனுடைய பட்டன்ஸ் எங்கே இருக்குது எல்லாம் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வந்து நோக்கியா கம்பெனியினுடைய கேமராவை எடுத்து அந்த நோக்கியா கம்பெனியினுடைய கேமராவுடைய மேனுவல் எடுத்து இதுக்கு பொருத்த முடியுமா?
ம்.
பொருத்த முடியாது.
அதுக்கான வ- இது வேற வேற.
அதுதான் மாதிரி தான் நான் திருப்பி அதே தான் சொன்னேன் உங்களுக்கு முதலையே. நம்மளை படைத்தவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நமக்கு ஒரு மேனுவலை கொடுத்துருக்காரு. அந்த மேனுவல் தான் என்ன அப்படின்னா, நீங்களுடைய பகவத்கீதை, உங்களுடைய சாஸ்திர நூல்கள், உங்களுடைய வேத நூல்கள், உங்களுடைய ஸ்மிருதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான வேத கலாச்சார நூல்களும் அதுதான் அது. அப்போ என்ன ஆகும், இதே தான் விஷயம். அதே விஷயம் பாருங்களேன் எப்படி பொருந்ததுன்னு. உதாரணம், நல்ல உதாரணம் அது. நான் வந்து அந்த டெக்னீஷியனாக இருந்தால் எனக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே புரியும். நான் சொல்கிற பாயிண்ட் புரியுதுங்களா? அவங்க சொல்லியிருக்கிற அந்த பட்டன்ஸே முதல்ல எனக்கு புரியறதுக்கு நான் ஒரு பேசிக் டெக்னீஷியனாக இருக்கணும்ல. ஒரு இரண்டாம் இரண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவனை கொண்டு வந்து இந்த மேனுவலை படிச்சு அதை புரிஞ்சுக்கன்னு சொன்னால் புரிஞ்சுக்க முடியுமா? புரிஞ்சுப்பான், வேணா கொஞ்சம் டைம் ஆகும், கரெக்டுங்களா? அல்ல புரியாமல் கூட போகலாம். ஒரு பேசிக் டெக்னிக்கல் நாலேஜ் இருக்கிற நபருக்கு போய் அந்த மேனுவலை கொடுத்தோம்னா அந்த மேனுவலை பார்த்து புரிந்து கொள்வார், அந்த மேனுவலை பார்த்து எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு தெரிந்து கொள்வார். இப்போ அதே மாதிரி தான் நமக்கு இப்போ பகவத்கீதை. இப்போ பகவத்கீதை என்ன அவர் சொன்னார், அந்த கேள்வி என்ன சொன்னார் அப்படின்னா, பகவத்கீதை நமக்கு கிடைச்சிருக்கு. என்னாச்சு அப்படின்னா, அதை வந்து சரியாக அந்த டெக்னிக்கல் விஷயத்தை சரியாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய நபர் நமக்கு கிடைக்காதனால நம்மளால் அந்த கேமராவை ஆப்ரேட் பண்ண முடியாமலே இருக்கு. இப்போ இதுதான் வந்து எது த தகுந்த நூல்கள், யார் தகுந்த ஆட்கள், அவர்களை எப்படி பார்ப்பது, அவர்களை எப்படி புரிந்து கொள்வதுன்றது நம்ம என்ன பண்ணணும்னா அது வந்து ஒரு பிரயத்தி பண்ணணும். அதுதான் அவர் சொன்னார். என்ன சொன்னார்னா, அவர் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, எனக்கு அதில் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு இருந்தோம் அப்படின்னா, நான் என்னைக்கு எனக்கு இந்த கேமராவும் நம்பிக்கையே இல்லை, நான் போய் இதுக்கு கற்றுக்கிறேன், கற்றுக்கவே வேண்டாம். கற்றுக்காதனால எனக்கு என்ன லாஸு? நான் வந்து ஆப்ரேட் பண்ண முடியாமல் போகலாம். ஆன்மீகம் தெரிய வேண்டாம்னு நினைக்கிறவனுக்கு ஆன்மீகம் கற்றுக்கணும்னு அவசியமே இல்லையே. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நாத்திகவாதியும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கான். நாத்திகவாதிக்கு வந்து எதுவும் கிடைக்காம இருக்கா? நாத்திகவாதி வாழ்ந்து தான் இருக்கான். நாத்திக கலாச்சாரம் வந்து இன்னைக்கு தான் சொல்கிறோம். இன்னைக்கு என்ன நினச்சிட்டு இருக்கோம், சயின்ஸ். நீங்கள் கேட்ட முதல் கேள்வினால சொல்கிறேன், சயின்ஸ்னால் நாத்திகம் நடந்துருச்சான்னு கேட்பீங்க. இல்லை, வேத காலத்திலே ச நாத்திகம் இருந்திருக்கு. சார்வக முனிவர் அன்னைக்கே எழுதிட்டு போயிட்டார் என்ன அப்படின்னா நாத்திகம்னா என்னன்ட்டு. ஸோ நாத்திகம்ன்றது அன்னைக்கே இருந்தது. அதனால மனிதனுடைய விஷயம் என்ன அப்படின்னா ஆத்மாவினுடைய என்ன சொன்னா இயல்புக்கு தகுந்த மாதிரி நமக்கு எல்லா விஷயங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு, அதற்கு தகுந்த மேனுவல் இருக்கு அப்படின்றது உங்களுடைய பதில். இப்போ அவருக்குரிய பதில் சொல்றேன்.
இப்போ மனிதனுக்குள்ளேயே கேள்வி இருக்கு, மனிதனுக்குள்ளேயே பதிலும் இருக்கு.
இல்லை, தவறு. மனிதனுக்குள்ளேயே பதில் இருக்குன்னு நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அது வந்து அதான் சொல்றேன், மனிதனால உருவாக்க முடிய பதில் கிடையவே கிடையாது.
இல்லை, அந்த பதில் உருவானது ஒரு மனிதனுக்குள்ள இருந்தானே.
நான் திருப்பி தான் சொல்றேன், இந்த மேனுவலை திருப்பி நீங்க ஒரு மனிதன் படைக்கலையே, அந்த இன்ஜினியர் படைச்சு என்ன பண்ணியிருக்காருன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காரு. அப்ப கேள்விகள் கேட்கறதுக்கு உங்களுக்கு இது இருக்கு, பதில் அவர் தான் கொடுக்க முடியும். யார் உங்களை படைத்தவர்? நீங்க மனிதனுக்குள்ளேயே பதில் இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன அர்த்தம்? உங்களுடைய பதில் ஒன்று, இவருடைய பதில் ஒன்று, அவருடைய பதில் ஒன்று, அவருடைய பதில் ஒன்று, அதே தான் பண்ணுவீங்க.
இல்லை இல்லை ஒரு ஒரு
இன்னைக்கு ஒரு முடிச்சுக்கிறேன் இருங்க, இல்லை ஒரு முடிச்சுக்கிறேன். இந்த கேமராவை போய் ஆளுக்காள் போய் ஃபிங்கர் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா என்ன ஆகும்?
இல்லை, நான் கேட்கறது இல்லை, கேமரா ஆளுக்கால் ஃபிங்கர் பண்ணவே மாட்டாங்க, கேமரா தெரிஞ்சதான் பண்ணுவாங்க.
ம் ஆ
இங்கே ஒரு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, ஆளுக்கால் ஒரு பதில்ன்றது வரத்துக்கு காரணம் யாருன்றது ஒன்று நான் எனக்கு ஒரு கேள்வி இருக்கு.
என்னுடைய ஆத்மான்றது டெஃபினேஷன் மூலம் புரிஞ்சுக்கோங்க. ஆத்மான்றது என்ன அப்படின்னா அது வந்து ஒரு ஸ்டோன் கிடையாது. இந்த டேபிள் போட்டிருக்கீங்க, இந்த டேபிள் இங்கே விட்டுட்டு போனீங்க அப்படின்னா ஆயிரம் வருஷமாவது டேபிள் அப்படியே தான் இருக்கும், எந்த மாற்றமும் ஏற்படுத்தாது. அதை போய் நீங்கள் அடித்தாலும் ஒன்றாகாது, ஒன்றுமே ஆகாது. அது வந்து என்னது, ஒரு ஜந்து, ஒரு வஸ்து. ஆத்மான்னு நம்ம கூறக்கூடிய ஆத்மான்றது என்ன அப்படின்னா எப்பொழுதுமே சனாதனம் மிக்க, அது பகவத்கீதையில் அதுக்குரிய டெஃபினேஷன் வருது, சனாதனம் மிக்க எப்பொழுதுமே என்ன சொல்றதுன்னா அடக்கி வைக்க முடியாத ஒரு வஸ்து இந்த ஆத்மா. ஆத்மா என்ன பண்ணும்னா எப்போதும் யோசித்து கொண்டே இருக்கும். அதற்குன்னு ஒரு விருப்பு வெறுப்பு இருக்கு, அதற்குன்னு ஒரு சுபாவம் இருக்கு. அந்த ஆத்மா என்ன பண்ணும் அப்படின்னா, இது எனக்கு சரியா படலையே, இது சரியா படுது, இது எனக்கு பிடிச்சிருக்கு, இது எனக்கு பிடிக்கலையே, இது நல்லா இருக்கு, இது நல்லா இல்லையே, இந்த தின்பண்டம் நல்லா இருக்கே, இந்த தின்பண்டம் நல்லா இல்லையே, அந்த பெண் அழகா இருக்காளே, இந்த பெண் அழகா இல்லையே, இந்த கணவன் நல்லா இருக்கானே, இந்த கணவன் நல்லா இல்லையே, இது எல்லாம் எங்கிருந்து வருது? ஆத்மாவிலிருந்து வருது. இந்த மேலே போட்டிருக்க உடல்ன்றது என்ன அப்படின்னா, நீங்க போட்டிருக்க ஷர்ட் மாதிரி. இந்த ஷர்ட் வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு ஒரு தான் திருப்பி சொல்றேன், இந்த ஷர்ட்ன்றது நீங்க போட்டிருக்கிறது தற்காலிகமான உடல், உள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவினுடைய சுபாவம் வேற.
இல்லையா? இல்லை, ஆத்மா சுபாவம் வேற இருந்தாலும் இப்போ எழுதப்பட்டது எல்லாமே வந்து ஒரு சட்டம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஒரு பைபிள் இருக்கட்டுங்க, குரான் இருக்கட்டும், இல்லை பகவத்கீதை இருக்கட்டும், எல்லாருமே ஒரு ஒன்று ஆத்மாக்குள்ளார அவன் சிந்திச்சு ஞானத்தால் எழுதக்கூடியது. அந்த ஞானம் தான் ஒருத்தன் வந்து கடவுள் அப்படின்ற அவன் நம்பிக்கிட்டு நம்ம அதை தான் சொல்லணும், மனுஷன் சொல்லக்கூடாது அப்படின்றது தான் நீங்கள் சொல்கிறதுல புரியுறது. எல்லாம் இருந்தாலும் அந்த மனிதனுக்குள்ளே தான் உருவாகுது. அவன் இன்வைட் பண்ணிக்கிறான் ஒரு சக்தியை, ஒரு ஞானத்தை இன்வைட் பண்ணிக்கிறான். அது வந்து தரையில் இருக்கிறவனுக்கு அது சொந்தம், அந்த ஞானம் சிங்க சிங்கானத்தில் இருக்கிறவனுக்கு சொந்தம் தான். ஆனால் எனக்கு என்ன கேள்வின்னா, இந்த தத்துவம் வந்து இந்தியாவில் பர்டிகுலர் இந்தியாவில் நிறைய மதங்களை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் ஒருத்தன் ஒருத்தனும் எதிரியாக இருக்கிறாங்க. இதை எங்கே போய் முடிய போகுது?
சரி, ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன். நீங்க இன்னொரு கேள்வி ஆரம்பிச்சிட்டீங்க, நிறைய கேள்விகள் இருக்கு, வரேன் வரேன் நான் இதை சொல்லிட்டு போறேன்.
அது இன்னும் பதில் சொல் சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, இது இது இதுதான் அவர் அவர் சொன்ன கே அவர் நீங்கள் சொல்ல போகிற பதில் கூட கேள்வி கூட இதை சார்ந்து தான் நான் நம்புகிறேன்.
சரி சரி, இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன் என்ன அப்படின்னா, நீ என்ன கேட்குறீங்கன்னா, ஏன் வந்து மதங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க இதானே கேட்குறீங்க? அல்லது வந்து
மதம்னு சொல்கிறாங்க, பெருமையாக பேசுகிறாங்க, ஆனால் யாருக்குமே முழுமையாக தெரியல.
என்ன அப்படின்னா இந்த இஸ் ம்
இன்னொரு கேள்வி ஐயா, இப்போது நம்ம ரொம்ப அக்ரஸ்தானத்தில் இருக்கிற மூணு மதங்களை நம்ம ஊரில் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி. ம்
இப்போ பைபிள் படித்தவன் தைரியமாக நான் கிறிஸ்துவன் சொல்கிறான், குர்ஆன் படித்தவன் தைரியம் நான் இஸ்லாம் சொல்கிறான்.
ம் ஆ
ஆனால் பகவத்கீதை படிக்காமலே நம்ம நிறைய பேர் இந்துன்னு சொல்லிக்கிறோமே, எதை வச்சு?
ம் சரி.
இந்த பதில் எனக்கு வேணும்.
இப்போ என்ன அப்படின்னா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். மதங்கள் அப்படின்றது என்ன அப்படின்றத இஸ்கானுடைய ஸ்தாபகாச்சாரியர் ஆசா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் அடிக்கடி சொல்லுவார். மதங்கள்ன்றது the objective of religion is to create love for Godhead அப்படின்னு ஆங்கிலத்தில். என்ன அப்படின்னா, ஒரு மதத்தினுடைய குறிக்கோள் எப்படி இருக்கணும், மதம்னு ஒரு சொல்ல ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா அவனுடைய குறிக்கோள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவனுக்கு மதத்துக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் கடவுள் மேல ஒரு அன்பையும் பாசத்தையும் ஒரு பணிவையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒரு விஷயமாக அமைய வேண்டும். Love of Godhead. Love of காட்ஹெட்னா என்ன? உங்களுக்கு உங்கள் தந்தை மேல ஒரு முதல்ல ஒரு லவ் உண்டாகணும்ல. என்னை என்னை வந்து படைத்தவர் அவர், எனக்காக எல்லா விஷயமும் பண்ணியிருக்கார், எனக்காக இந்த ஒரு படிப்பை கொடுத்துருக்கார், வீட்டை அமைச்சு கொடுத்துருக்கார், ஒன்றுமே பண்ணாட்டாலையும் எனக்கு உடலை கொடுத்துருக்கார். அப்போ அந்த உங்களுடைய தந்தைக்கு மேலே உங்களுக்கு முதல்ல ஒரு நம்பிக்கை, ஒரு அன்பு, பாசம் வரணும் இல்லையா? அந்த அன்பையும் பாசையும் நமக்கு ம பரமாத்மாவாகிய அந்த கடவுள் மீது உருவாக்குவது தான் ஒரு முடிச்சுக்கிறேன், வரேன் வரேன்.
அப்போ அகம் பிரம்மாஸ்மின்றது,
அப்போ என்ன அர்த்தம்? அவர் மேலே நமக்கு வந்து ஒரு அன்பையும் ஒரு லவ் ஆஃப் காடையும் உருப்ப ஏற்படுத்துவது தான் மதம். எங்கே வந்து மதங்கள் அதை செய்யவில்லையோ அப்பொழுதுதான் என்ன ஆகுதுன்னா சண்டையும் சச்சரையும் உருவாகுது. அது என்ன சொல்றேன் கேளுங்க. பகவத்கீதையில கிருஷ்ணன் அருமையா சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாவரையும் சமமாக பார்க்கக்கூடிய மனோபாவம் உனக்கு வரல அப்படின்னா அவனுக்கு பேர் தான் வந்து ஞானி. என்ன சார் என்ன சொல்றாருன்னா, வித்யா வினய சம்பன்னே கவி ஹஸ்தினி சுனீச்சேவ சபாகேச்ச பண்டிதா சமதர்ஷினஹ. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு பண்டிதன்றவன் யாரு? அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, இவரையும் அவரையும் ஒரு ஆட்டையும் ஒரு மாட்டையும் ஒரு நாயையும் நாயை உண்பவனையும் அனைவரையும் ஒன்றாக பார்ப்பவன் தான் ஒரு வித்யா வினயன். வித்யா வினயன்னா பண்டிதன். அவன் எதை பார்க்குறான்? உள்ள இருக்கிற ஆத்மாவை பார்க்கிறான், வெளில ஒரு சட்டையை பார்க்கல. அவர் வெள்ளையா இருக்கார், இவர் கருப்பா இருக்கார், அவர் மஞ்சள் சட்டை போட்டிருக்கார், சிவப்புல சட்டை போட்டிருக்கார். சட்டையை பார்ப்பது மனிதனோட சுபாவம் இல்லை. எங்க நம்ம வந்து சட்டையை பார்த்து நம்ம வந்து வாழ தொடங்கிட்டோமோ அப்போ நமக்கு நமக்குள்ள சண்டைகள் வரத்தான் செய்யும். எனக்கு எனக்கு வந்து இந்த சிவப்பு கலர் சட்டை பிடிக்கல சார், இவர் வேறு மதத்துக்காரர், இவர் கூட அடிச்சுக்கிறேன். நீங்கள் வெள்ளை கலர் சட்டை போட்டிருக்கீங்க, உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, அப்போ நான் நீங்களும் வந்து அன்பு தழி த இது பண்ணிடுவான். இது வந்து கோட்பாடு இல்லை. ஆத்மாவை பார்க்கக்கூடிய பழக்கத்தை உருவாக்கவில்லை. எந்த மதங்கள் ஆத்மாவை பார்க்கக்கூடிய உருவாக்க உருவாக்கவில்லையோ அங்கே எல்லாமே சண்டைகளும் சச்சரவுகளும் உருவாகத்தான் செய்யும்.
அப்போது மதம் என்பது அன்பு சொல்லி கொடுக்கல, அரசியல் தான் சொல்லி கொடுக்குறாங்க.
அது அவங்களுடைய விருப்பம், நம்ம விருப்பம் இல்லை.
இல்லை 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 அவர் சொன்னதா இப்போ சாமிஜி நீங்கள் சொன்னீங்க லைக் மதம் வந்து கடவுளை எப்படி லைக் நேசிக்கணும்னு சொல்லி கொடுக்குறாங்க.
அது அவங்க விருப்பம்.
இப்போ அதனால தான் சண்டை வருதுன்னு நான் சொல்கிறேன். ஒரு மதமும் அப்படி சொல்லி கொடுக்கக்கூடாது. இப்போ இந்துஸ்தில் வந்து நீங்கள் கேட்ட அதுதான். இப்போ பைபிளில் வந்து சொல்லி கொடுத்தாரு, நான் கிறிஸ்துன்னு சொல்கிறாங்க, நான் முஸ்லீம் சொல்கிறாங்க, ப படிக்காத நான் வந்து நான் இந்துன்னு சொல்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமே அதான் இந்துஸில். என்ன யாரும் கட்டாயப்படுத்தலை, நீங்கள் இது படிக்கணும் இல்லை அஞ்சு நேரம் நிஸ்கரிக்கணும்னு சொல்லிட்டு.
இல்ல இல்ல அது வந்து இது அது நீங்க சொல்றது வந்து ஏற்கனவே சொல்லப்பட்ட வார்த்தை தான். அது நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஹிந்துன்றது ஒரு மதமா? எனக்கு ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, இது மட்டும் முடிச்சிடுறேன். ஸோ அதெல்லாம் தான்.
அது மதமே இல்லை, ஆனா மதம்னு அவர் நம்புறாரு.
லைனாக லைனாக அப்படியே ஒரு கொஷின்ஸாக கொண்டு வாங்க. அப்போ தான் எவ்ரிபடி will get
அது
இல்லை அதான்
opportunity.
மதமே இல்லை,
இல்லை அதான் அது வந்து ஒரு லிவிங் ஆ ஒரு வழிபாடு மட்டும்தான்.
ஒரு வழிபாடு, அவ்வளவுதான். அது எல்லாருக்கும் பொருந்தது, எல்லாருக்கும் பொருந்தது தானே.
How to லிவ்ங்கிறது மட்டும்தான் அதில். ஆமாம், இல்லை அதுதான், அது
அது ஏன் பிரிக்கிறப்போ?
இல்லை இல்லை இப்போ இது இல்லை
நான் பிரிக்கல சார்.
அது கிறிஸ்டினா இருக்கட்டும், இஸ்லாம் இருக்கட்டும், இந்து தேசத்துல இருக்கிற எல்லாருமே வந்து இந்து, அது ஒரு
இல்லை கரெக்டு கரெக்ட். இப்போ
இல்லை இப்போ ஏன்
வழிபாடு.
இல்லை இருங்க இருங்க இருங்க.
ஃபைட்டுன்னு இல்லை, ஏன்
ஆனா பிரிச்சிருக்குது ஒரு சமுதாயம், அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
இப்போ இப்போ
அதான் டிவைட் அண்ட் ரூல். அதனால தான் அரசியலுக்கு தான் பண்ணியிருக்கோம்
இல்ல அப்போ ஏன் மற்ற கண்ட்ரி பார்த்தா அது கத்துக்கலாம் இல்ல?
ஒரு நிமிஷம். இப்போ இது இல்லை இல்லை என்ன என்ன விஷயம்னா, இப்போ சுவாமி சொன்ன மாதிரி தான் சார் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நமக்குள்ள ஆயிரம் விஷயங்கள் இருக்கும்.
எல்லா கண்ட்ரிலையும்.
இப்போ எல்லாருக்கும் ஒரு ஒரு கோட்பாடு இருக்கும். இப்போ நம்ம வந்து அதை அதை என்னன்றதை கேட்டு நம்ம தெரிஞ்சுக்க போகிற விஷயம் தான். இப்போ நம்ம ரெண்டு பேர் இந்த சைடில் ரெண்டு பேருக்கு இல்லை டாபிக் இல்லை.
இல்ல இல்ல ஆஹா, இது இந்த வாதத்துக்கே அவர் அங்கிருந்து பதில் வரத்துக்காக தான் அது பேசுறது.
என்னன்னா, ஆமாம்மா அதான் நிச்சயமா சார். என்னன்னா ஒரு ஒரு விஷயம் தான், நமக்குள்ள இருக்கிற விஷயங்களை நீங்க அங்க கேட்கும் போது உங்களுக்கு ஒரு பதில் வரும். இங்க கேட்டுக்கிறப்போ இன்னும் கேள்விகள்.
உங்க உங்களுடைய கேள்விக்கு ஒரே ஒரே வரியில பதில் சொல்லணும்னா, அடிக்கடி என்ன பண்ணணும் அப்படின்னா, வேருக்கு போய் தண்ணீர் விடுவது நல்லது.
ஆ
ஏன் அப்படின்னா, ஒரு மரம் நட்டிருக்கோம், மரத்துக்கு போய் இலைக்கு தண்ணி விடலாமா, நம்மளுடைய பழங்களுக்கு தண்ணி விடலாமான்னு பார்த்தோம் அப்படின்னா என்றைக்குமே தண்ணி விட்டு மாற முடியாது. வேருக்கு போய் தண்ணி விடணும். ஏன் வந்து நான் வந்து அனைத்து மதங்களும் தன்னை படைத்தவனாகிய கடவுளுக்கு வந்து அன்பை நேசிக்க சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்கிறோம் அப்படின்னா, அது வந்து அதுதான் வேர். வேருக்கும் நமக்கும் தான் தொடர்பு. நமக்கு இப்போ உதாரணத்துக்கு எனக்கும் உனக்கும் உங்களுக்கு என்ன தொடர்பு சொல்லுங்கள். எனக்கும் உங்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்னா, எனக்கும் உங்களுக்கும் உள்ள தொடர்பு நமக்கு ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு பரமாத்மாவினுடைய தொடர்பு. நீங்கள் ஒரு ஆத்மா, நான் ஒரு ஆத்மா. உங்களுடைய சிந்தனை வேறு, என்னுடைய சிந்தனை வேறு. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் தொடர்பு இருக்குது. உலகளாவிய சகோதரத்துவம்னு சொல்கிறோம் பாருங்க. யூனிவர்சல் பிரதர்ஹுட் எப்படி வரும்? யூனிவர்சல் பிரதர்ஹுட் எப்போ வரும் அப்படின்னா, ஆணி வேரை பிடித்து ஆணி வேரினுடைய மூலமாக அனைவரும் யாருக்கு யாருக்கு அவருக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்னு பார்க்கும்போது தான் யூனிவர்சல் பிரதர்ஹுட் வரும். அதுதான் உலகளாவிய சகோதரத்துவம். அதில் யார் ஆணிவேர்? அவர் தான் ஆணிவேர். ஏன்னா பரமாத்மாவாக இருக்கிறார் உங்களிடம் எங்களிடம். நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்க பண்ணலன்றது அடுத்த விஷயம். நீங்கள் அக்செப்ட் பண்ணாமல் கூட இருக்கலாம். அதான் அதான் நாத்திகன்னு சொன்னேன். நீங்கள் அக்செப்ட் பண்ணாமலே இருங்க, நோ ப்ராப்ளம். சட்டங்கள் இல்லை அப்படின்னு சொன்னோம் அப்படின்னால நாட்டு சட்டம் இல்லைன்னு ஆயிடாது. ஜட்ஜிட்ட போய் நான் சட்டங்கள் நான் வந்து ஒரு ஃபைன் போடுறேன், ஜட்ஜு ஜட்ஜு ஃபைன் போடும்போது சார் எனக்கெல்லாம் சட்டங்கள் மேலே நம்பிக்கையே கிடையாது சார் அப்படின்னு சொன்னால் ஃபைனை குறைச்சிட போறாரா? குறைக்க மாட்டார். நம்ம நம்புறது நம்பாது நம்மளுடைய விஷயம்.
ஸோ பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கும் இந்த ஒரு நேர்காணல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நிறைய விஷயத்தில் ஒரு ஐடியா கிடைக்கும்னு தான் நினைக்கிறேன். ஸோ நன்றி, எல்லாருக்கும் நன்றி.